பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு மண்டல தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் இன்று திருப்பூரில் நடந்தது கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு பற்றி மாநில பொதுச் செயலாளர் ராமஸ்ரீனிவாசன் கூறியதாவது வரலாற்றில் மிக முக்கியமான நாள் இன்னைக்கு திருப்பூர் பிரகடனம் என்கிற பெயர்ல ஒரு முக்கியமான முழக்கத்தை இன்று மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார் தொண்டர்கள் அடுத்து வரக்கூடிய நாட்கள் பணியாற்றுவதற்காக சட்டமன்ற தேர்தல் வருது அந்த நாட்கள் பணியாற்றுவதற்காக ஒரு வழிகாட்டுகிற பிரகடனம் தான் இந்த திருப்பூர் பிரகடனம் தமிழகம் மீட்போம் தளராது உழைப்போம் அப்படின்ற முழக்கத்தை முன்னிறுத்தி திருப்பூர் பிரகடனம் வெளியிடப்பட்டிருக்கிறது அந்த பிரகடனத்துல திமுக ஆட்சியினுடைய அராஜகம் அநீதி ஊழல் வன்முறை இவையெல்லாம் சுட்டிக்காட்டப்பட்டு இயற்கை வளங்கள் கொள்ளை இவற்றையெல்லாம் மீட்பதற்கு தமிழ்நாட்டில் ஒரு அறத்தின் ஆட்சி நடக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அமையும் அதுல இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு அமைக்கப்படும் என்கிற உறுதிமொழியை ஏற்றிருக்கிறார்கள் ஒவ்வொரு தொண்டனும் அது திருப்பூர் பிரகடனமாக வெளியிடப்பட்டிருக்கிறது இன்னைக்கு திருப்பூர்ல நடந்த இந்த கூட்டத்துல தமிழ்நாடு முழுக்க இருந்து ஆயிரத்தி நானூறு பேர் வரவேண்டியவர்கள்ல ஆயிரத்தி முன்னூறு பேர் இன்னைக்கு வந்திருக்காங்க எல்லா மாவட்ட தலைவர்கள் ஒரு ஐம்பது அறுபது பூத் வாக்குச்சாவடிகளை ஒன்றிணைத்து அதை மண்டல் என்று சொல்கிறோம் தமிழ்நாட்டுல ஆயிரத்தி இருநூறு மண்டல்கள் இருக்கின்றன இவையெல்லாம் ஒன்றிணைந்து ஆயிரத்தி முந்நூறு பேர் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க தொண்டர்கள் உற்சாகம் தமிழக பாஜகவுல சற்றும் குறையவில்லை எப்போதுமே எழுச்சியாக இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த எண்ணிக்கை உதாரணம் வருகை ஒரு உதாரணம் பாரதிய ஜனதா கட்சியுடன் மூத்த தலைவர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க மாநிலத்தினுடைய பார்வையாளர்கள் தேசிய கட்சியிலிருந்து சென்ட்ரல் பார்ட்டியில இருந்து வந்திருக்கிறாங்க இன்னைக்கு முழுக்க வருகிற சட்டமன்ற தேர்தலை எப்படி கையாளுவது கீழே கிடையிலிருந்து எப்படி கட்சியை மீண்டும் வலுப்படுத்துவது என்பது போன்ற விவரங்கள் இங்கே பேசப்பட்டிருக்கின்றன அது மாத்திரம் இல்லாம மத்தியான நேரத்துல இங்கே வந்திருந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் குழுவாரியாக பிரிந்து ஒவ்வொரு பகுதியிலும் எப்படி கட்சி பணிகளை தீவிரப்படுத்தலாம் என்று அவர்கள் குழு டிஸ்கஷன் சொல்லுவோமே அது மாதிரி ஒரு குழுவாரியான உரையாடல் நடந்திருக்கிறது ஒரு புதிய உற்சாகத்துடன் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவர்களும் மண்டல தலைவர்களும் மாநில நிர்வாகிகளும் அவங்க களத்துல போய் பணியாற்றுவதற்காக திரும்ப இருக்கிறாங்க அதான் இருந்து ஆரம்பிக்குது திருப்பூர் பிரகடனத்தின் நோக்குமே அதான் இன்றையிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒவ்வொரு தொண்டரும் நிர்வாகியும் தேர்தல் பணிக்கு தங்களை தயார்படுத்தி பணியை தொடர்வாங்க என்கிற உற்சாகத்திற்காக தான் அந்த நிகழ்ச்சி இந்த பிரகடனம் அதனால நாங்கள் துவங்கி விட்டோம் என்கிற செய்தியை தமிழக அரசியலுக்கு நாங்கள் சொல்லி கொள்வோம் ப்ரிப்பேர்ட்னஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு தயாராக இருத்தல் அப்படின்னு இதெல்லாம் டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லுவாங்க உலகம் எல்லாம் புகழ்பெற்ற வார்த்தை பிரிப்பேர்ட்னஸ் பாரதிய ஜனதா கட்சி அதுதான் எலெக்ஷனுக்கு பிரிப்பேர்ட்னஸ் அந்த தயாரிப்பு பணி அதுல நாங்க முழுமையாக களமிறங்க ஆரம்பித்திருக்கோம் சட்டமன்ற தேர்தல் சவால்கள் திமுக ஆட்சியில அந்த ஆட்சியை அகற்றுவதுதான் எங்களுக்கு மிக முக்கியமான இலக்கு அதை சவால் என்று சொல்லாவிட்டால் கூட எங்கள் சாதனையாக அது வரும் காலங்கள்ல மாற்றப்படும் பார்க்கப்படும் நிச்சயமா திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தேர்தல் மூலமாக மக்கள் செல்வாக்கை இழந்து ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் அப்படி அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு பிரகடனமாக வெளியிட்டிருக்கும்